ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும் ஐந்து லட்சம் சீட்டு முதல் ஐந்து கோடி சீட்டு வரை.
டேஞ்சரஸ். இந்த பாட்டு கேட்டாலே எல்லாருக்குமே மைக்கேல் ஜாக்சன் ஞாபகம் தான் வரும்.
கால் ஆட்டோமேட்டிக்கா
மைக்கேல் ஜாக்சன் உலகத்தை தன்னுடைய இசையால நடனத்தால கட்டி போட்ட ஒரு மாபெரும் கலைஞன்னு வந்து சொல்லலாம்.
நிச்சயமாக.
இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்த தினம்.
ஆமா, அறுபத்தி நான்காவது பிறந்த தினம். ஐம்பது வயசுலேயே உலகத்தையே ஆட்டுவித்தவர் அப்படின்னே சொல்லலாம்.
ம்
பொதுவா வந்து ரிதம் ஆஃப் லைஃப், அவங்களுடைய இசை கலைஞர்கள்லாம் வந்து வெறும் பாட்டை மட்டும் பாடிட்டு போயிடுவாங்க. ஆனா அவர் ஒருத்தர் மட்டும்தான் நடனம் ஆடிட்டே வந்து உலகத்தையே தன்னுடைய குரலால, வசீகர குரலால மயக்க வச்சாரு.
ஆமா, இது வரைக்கும் அந்த மூன் வாக் யாரையும் பண்ணவே முடியலையே. அவர் பண்ண அந்த மூன் வாக், அந்த ஸ்டைலாக கெத்தா வருவார்ல தலைவர், அதே தான் அது.
ம் ம்
அவர் வாழ்க்கையிலேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கான்செர்ட் பண்ண ஏற்பாடு ஆகிட்டு இருந்தது. அதோட ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு இருக்கப்பவே வந்து இறந்து போனார். This is it அப்படிங்கிறது படமாக வந்துச்சு அவருடைய இந்த ரிஹர்சல். இது கடைசி வரைக்கும் ஐம்பதாவது வயசுல ஒருத்தன் எவ்வளோ தூரம் உழைக்க முடியுங்கிறதுக்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இருக்கும். அவ்வளோ சின்சியாரிட்டி இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் வந்து அவர் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காருண்ணா.
ம் ம் ம்
என்னன்னா, பணம் வந்து எப்பயுமே வந்து வாழ்க்கையை வந்து மாத்தாது. பணம்
Money today come tomorrow go சியா அப்படின்னு வடிவேல் சொன்ன மாதிரியா?
அதே தான். மாரல்ஸ், மேனர்ஸ், கேரக்டர் இது எல்லாமே பணம் கொடுத்து வர்றதே கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம் ம்
அரசியல்வாதிகள் வந்து இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
யார் சொன்ன நல்லது சொன்னா எடுத்துக்கலாம்ல.
ஓகே, என்னடா அது மைக்கேல் ஜாக்சன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப எல்லாம் யோசிப்பாங்க. மைக்கேல் ஜாக்சன் ஒரு மெசேஜ். ஸோ வந்து இன்னைக்கு ஷோ அந்த மெசேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு போவோம்.
ம்
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சரண்.
சிபி சக்கரவர்த்தி. இன்னைக்கு நூறாவது நாள் கொண்டாட்டம். இன்னொரு ஸ்பெஷல் டே தான் நமக்கு.
நிச்சயமா.
ஏதாவது படம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஆச்சா? இல்லை. யாராவது பதவி ஏற்று நூறு நாள் ஆச்சா? இல்லை.
ம்
இதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமான நாள்.
ம்
என்னன்னா, பெட்ரோல் டீசல் விலை மத்திய அரசு ஏற்றி இன்றோடு நூறு நாள் ஆகுது.
ம்
நூறு நாளைக்கு முன்னாடி ஏற்றுனாங்கண்ணா, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு.
இப்போ ஒரு கேப்பு.
அதே விலையில தான் தொடருது.
ம்
பெட்ரோல் வந்து நூற்றி ரெண்டு ரூபா, டீசல் வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா.
பரவாயில்ல. ஆனா எதெல்லாம் வந்து நம்ம கொண்டாட வேண்டியிருக்கு, ஏத்தாட்டா கூட வந்து கொண்டாட வேண்டிய அளவுக்கு நம்ம ஆட்சியாளர்கள் மாத்தி வச்சிருக்காங்க.
அதே தான் மக்கள் வயிற்றுல பாலை வார்த்துருக்காங்க.
ம்
என்னன்னா, அந்த விலை ஏறிச்சுன்னா எல்லா விலையும் ஏறிட்டு கண்ணாப்பின்னான்னு போய்கிட்டே இருக்கும்ல.
ஆமா. ம்
அதனால அப்படியே ஸ்டேபிளாக நூறு நாள் இருக்கிறதுங்கிறதே நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்தான்.
பெரிய விஷயம்தான். ஆமா,
அதே கொண்டாட வேண்டிய சூழலாக தான் நம்ம எல்லாருமே இப்போ இருக்கோம்.
இருக்கோம். ஓகே, அதே போல நேத்து ஒரு கொண்டாட்டம் நடந்துச்சு பாத்தியா?
ஆமாம், இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆசியா கோப்பை இருக்குல்லண்ணா.
ம் துபாயில. ம்
ஆமாம், துபாயில் கோலாகலமாக நடந்துச்சு. ஏன்னா வேர்ல்டு கப்புக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மோதிக்கிறதுனால எல்லாருமே ரொம்ப ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஹார் ஹர்திக் பாண்டியா
செம ஷாட் அடிச்சு அந்த வின்னிங் ஷாட், அந்த மொமெண்ட் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலை மிஸ் பண்ணதுக்கு அப்படி ஜெர்க்கானாரு ஆப்போசிட்ல உள்ளவர்.
அதான் அதான்
அதெல்லாம் இல்லை, இப்போ நான் அடிச்சு நான் எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு சிக்ஸர் தட்டி விட்டு வின் வின் பண்ணாரு.
அதேதான் வின் பண்ணாரு.
ம்
எல்லாருமே இந்திய ரசிகர்கள்லாம் கோலாகலமாக கொண்டாடினாங்க. பிரதமர் மோடிலாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. எல்லாருமே நேற்று கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
திருஷ்டி ஏதாவது நடந்திருக்குமே.
நடந்திருக்கு. என்னன்னா, ஜெய்சா இருக்கார்ல, இந்தியா கொண்டாடணும்னு எல்லாருமே இந்த மூவர்ண கொடியை பிடிச்சி அப்படியே கோலாகலமாக அந்த ஸ்டேடியமே கொண்டாடிக்கிட்டு இருந்தது.
ம்
உடனே ஜெய்சாட்ட போய் கொடுக்குறாங்க அவரோட உதவியாளர், இந்தாங்க நீங்களும் கொடி பிடிச்சி கொண்டு.
ம்
உடனே ஒரு வேணாம்னு சொன்ன வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆயிருச்சு.
அதுக்கு என்ன முட்டு கொடுத்துருக்காங்க?
ரெண்டு விஷயம் சொல்றாங்கண்ணா.
ஒண்ணு என்னன்னா, பிஜேபிக்காரங்க சொன்னதை முதல்ல வந்து சொல்லிடலாம்.
ம். சொல்லலாம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜெய்சா வந்து இந்திய கிரிக்கெட்டுடைய அசோசியேஷன் தலைவர் மட்டும் கிடையாதுங்க, ஆசியாவுடைய கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு அவர் தான் தலைவரா இருக்காரு.
ம். ம். ஓ, அதனால வந்து தேசிய கொடியே அப்படி ஆட்டக்கூடாது, அது தெய்வ குத்தம்.
அதனால பாரபட்சம் ஆயிடும்ல அது, அப்படி நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆஹா, அப்ப சிக்ஸ் அடிச்சதுக்கு மட்டும் இப்படி ஹே இப்படி கத்துனாரே.
அது வேற, சரிங்களா, இது வேற.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகள் முக்கியமா தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி இருக்குல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜெய்சாலா வந்து ஆர்எஸ்எஸ் உடைய வளர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எப்பயுமே மூவர்ண கொடிக்கு முக்கியத்துவம் தரவே மாட்டாங்க, அதுதான் சர்வதேச ஒரு விளையாட்டு போட்டியிலையும் ஜெய்சா வந்து பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
அது வேற ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் லைவ்ல தெளிவாக காட்டிட்டாங்க. கரெக்டாக அந்த இடத்துல ஃபோக்கஸ் வைக்கவும் அவர் வேணான்னு சொல்லவும் கரெக்டா.
ம். மாட்டிக்கிட்டாரு மயிலக்கால.
இதே ராகுல் காந்தி இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா என்ன குதி குதிச்சிருப்பாங்க பிஜேபியும் ஆர்எஸ்எஸும்.
ஐயோ, இப்ப ஆன்டி இண்டியன் சொல்லி தேச விரோத செயல் பாருங்கள் இவரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாருக் கான் மாதிரியான நடிகர் இதை பண்ணியிருந்தா கூட பயங்கர இஷ்யூ ஆக்கியிருப்பாங்க, தேச பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க.
ம் பட் ஜெய்சா பண்ணதுனால பிஜேபி எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
எதிர்கட்சிகள் அவங்க பாட்டு ஓரமன்னு கத்திட்டு வந்து போக வேண்டியதான்.
ஓகே, சரி. நீ ஆர்எஸ்எஸ் சொன்ன இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ம் ம்
கர்நாடகால எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல ஹிஸ்டரி பாட புத்தகம், இந்த வாழ்வில் நின்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றில் இடம் பிடித்தவர்களை பத்தியான ஒரு பாடம். அந்த பாடத்திட்டத்துல வீர சாவர்கர் அவரை பத்தி வந்து ஒரு பகுதி வந்து வந்திருக்கு.
ம் ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து இந்த காலாபாணிங்கிற அந்த செல்லுலார் ஜெயில் அந்தமான்ல வந்து இருந்தார்ல, ஸோ அவர் அவர் எப்படி வெளியில வந்தார் அப்படிங்கிறது குறித்து பல்வேறு விதமான சர்ச்சைகள் இருக்கு.
ஆமா. ம்
ஆனா அந்த புத்தகத்துல என்ன தெரியுமா வரலாற்றுல இடம் பிடிச்சிருக்கு, புல்புல் அப்படிங்கிற ஒரு புறா பறவை இருக்கு.
ம் ம்
அந்த பறவையில அவர் வந்து சிறையில வந்து கடுமையான சிறையில அடைக்கப்பட்ட போதும் அவர் என்ன பண்ணுவாரு, அந்த புல்புல் பறவை மேல ஏறி இந்திய தேசத்துக்கு வந்து திருப்பி புல்புல் பறவை மூலமாக அந்த சிறைச்சாலைக்கு போவாரு அப்படிங்கிறத ஒரு குறிப்புல சேர்த்திருக்காங்க.
ம் ஓகே.
உடனே இது பலத்த சர்ச்சையா இருக்கு, எங்க வரலாற்றை ஏங்க இப்படி மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி. இந்த பாடநூல் திருத்த குழுவுடைய தலைவரான ரோஹித் சக்கரதீர்த்தா அவரை வந்து பதவியிலிருந்து இப்ப நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம்
உடனே மனுஷன் மீடியால அப்படியே புலம்புறாரு, நான் என்னங்க ஒரு பேச்சு உருவகம்னு ஒரு இது இருக்கு தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பேச்சுக்காக அப்படி ஒரு பாடத்துல அப்படி சேர்த்தவங்க அப்படின்னா அவருடைய மனசுதான் அப்படி இந்த புல்புல் பறவையில வந்து இந்தியாவை நோக்கி வந்துச்சுன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் பதில் சொல்லியிருக்காரு. ஆனா மாணவர்கள் மத்தியில் என்ன பதியும்?
புல்புல் பறவை மூலமா அவர் நிஜமாவே பறந்து வந்தார் போல, அவ்வளவு சாஃப்டா இருந்தார் போல அப்படின்லாம் வந்து நினைப்பாங்க. ம்.
இல்ல, இப்ப சென்னை வாசிகளே அந்த மாதிரி புல்புல் பறவை தேவைப்படுது.
ம்.
ஏன்னா இன்னும் அந்த மழை காலம்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த சென்னை அந்த மழை நீருக்காக ஒரு வடிகால் அமைக்க போறோம்னு சொன்னாங்கல்ல, இப்பதான் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
மழை தொடங்கினதுக்கு பிறகு நடந்துகிட்டு இருக்கு. ஃபுல்லா வந்து சேறு சகதியுமா இருக்கு.
ம்.
எல்லா பக்கத்துலயும் புல்புல் பறவை இருந்துச்சுன்னா ஈஸியா வந்துடலாம்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, பெட்ரோல் விலை வந்து இவங்க ஸ்டாண்டர்டா தான் வச்சிருக்காங்க, இருந்தாலுமே அது பல பேருக்கு சுமையா தானே இருக்கு.
ம்.
அந்த மாதிரி பறவை கிடைச்சாதான் பெட்ரோல் டீசல் விலை இல்லாம அந்த புல்புல் பறவையில் ஏறி ஆஃபீஸ்க்கு வரலாம், வீட்டுக்கு போகலாம்.
ஓ, இந்த எந்திரன் படத்துல ரஜினி கடைசியில வருவார்ல, வசீமே, அந்த இது என்னது அது, அதுவா இல்ல சாரி மறந்துச்சு, அது குட்டி குட்டி புல்புல், ஆ ரைட் ரைட், அந்த புறா மேல ஏறி உட்காந்துட்டு வருவாரு கடைசியா த்ரீ பாயிண்ட் ஓ அந்த மாதிரி.
ம் அது வேற, அது அது ஒண்ணு. ஏ அதே மாதிரி இதை பார்த்து தான் எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏ
ஓகே, இருக்கலாம், வரலாற்றுல என்ன வேணாலும் நடக்கலாம். சரி, வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு விஷயம்னா பாஜக வந்து அந்த ரஃபேல்ல முறைகேடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து காங்கிரஸ் தொடர்ந்து ஒரு எதிர்ப்பு குரலா இந்த ரஃபேல் ஊழல் வந்து நடந்தது உண்மை உண்மை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து அப்படி கிடையவே கிடையாதுன்னு சொல்லி சிஏஜிங்கிற அந்த தணிக்கை இது வந்து அப்படி எந்த முறைகேடும் நடக்கல அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் மூலமாகவே அது வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல திருப்பி வந்து அதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் எம் எல் சர்மா ஒரு மனுவை வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்றாரு. ஏன்னா ரஃபேல் முறைகேடு வந்து ஒரு ஐநூத்தி இருபது கோடிக்கு ஒரு விமானம் வாங்க வேண்டியதுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி வாங்கியிருக்காங்கன்னா இதுல முறைகேடு நடந்திருக்கு, அதுக்கான முகாந்திரம் இருக்கு.
ம்.
இது நாங்க கூட சொல்ல, பிரான்ஸே திருப்பி விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்.
அதையே கோட் பண்ணி இவர் வந்து வழக்க போட்டிருந்தாரு. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி யாரு? யு யு லலித். அவர் வந்து பார்த்தாரு, அதெல்லாம் செல்லாது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கையே தள்ளுபடி பண்ணிட்டாரு. இன்னைக்கு
எழுபத்தி நாலு நாளா இருக்கு, இது வேற விசாரிக்கணுமா, தள்ளுபடி அப்படின்ட்டாரு.
தள்ளுபடி. முதல் பால்லே சிக்ஸர் அடிச்சிருக்காரு அவரு.
ஓகே, இன்னும் எழுபத்தி மூணு நாள் இருக்கு, என்னென்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம், ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கும்.
நொய்டால ஒரு ட்வின் டவர் இருந்திருக்கு, அதை நேற்று வெடி வச்சு தகர்த்தாங்க.
ம்
அந்த வீடியோவுமே நேற்று பயங்கர வைரல்.
ஆமா, நேற்று ரெண்டரை மணிக்கு எல்லாருமே வந்து அப்படியே தேவடு காத்து டிவி முன்னாடி உட்கார்ந்து இருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவே உட்கார்ந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
அது பகல்ல, நைட்டு தான் கிரிக்கெட்டு.
ஆமா ஆமா, நைட்டு கிரிக்கெட்டு, பகல்ல இந்த இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நொய்டால, நொய்டா அப்படின்னு சொன்னாலே வந்து தெரியும், டெல்லியுடைய ஒரு புறநகர் பகுதி மாதிரி இருக்கக்கூடிய பகுதி.
ம்.
ஆனா வந்து டெல்லி கண்ட்ரோல் கிடையாது, அது உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதி.
ம்.
பாண்டிச்சேரி மாதிரி இந்த செக்டார் செக்டாரா சதுரம் சதுரமா இருக்கும், ரொம்ப திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட ஒரு பகுதி. அங்க இருக்கக்கூடிய அந்த எமரால்டு கோர்ட்டு அப்படிங்கிற ஒரு அத்தாரிட்டி இடம், கார்பரேஷன் சொந்தமான ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு விதிகளை மீறி ரெண்டு ரெண்டு கட்டடம் வந்து கட்டுறாங்க. எப்படின்னா பதினாலு மாடிக்கு வந்து அனுமதி வாங்கிட்டு சூப்பர் டெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், எம் கே அரோரா அப்படிங்கிறவர் வந்து ஒரு தொழிலதிபர், அவர் வந்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல வந்து கட்டுறாரு. பதினாலாவது மாடியோட வந்து ஸ்டே வாங்கி இது வந்து கட்டக்கூடாதுங்க, விதிகளை மீறி கட்டிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே வந்து நீங்க வந்து கட்டினதே தவறு, இதுல பதினாலுக்கு மேல நீங்க அனுமதியும் வாங்கல, உடனடியா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்குகள்லாம் வந்து போட்டாங்க. ஆனாலும் வந்து அசால்ட்டா நாற்பது மாடிக்கு மேல வந்து ரெண்டு பக்கம் வந்து கட்டினாங்க.
ம்.
அந்த ரெண்டு இதுக்கு வந்து Apex Ceyanne அப்படிங்கிற ரெண்டு டவர் கடைசியில் என்னன்னா கோர்ட்லாம் போய் அந்த பல்வேறு அமைப்புகள்லாம் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. இதுக்கு மேல கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றே மாதத்தில் இதை இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவிட்டுருச்சு. ஆனா மூணு மாசத்துலலாம் எங்களால இடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடங்களாக திட்டம் போட்டு அந்த இடை இடிக்கிறதுக்கான பணிகள்லாம் போணுச்சு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கிலோக்கான அந்த வெடிப்பொருட்கள் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் வச்சு ஒன்பதாயிரம் பில்லர்கள் அந்த ஓட்டெல்லாம் போட்டு நேற்று ஒரு நாள் அப்படி வந்து முறைப்படி அதை வந்து தகர்க்கக்கூடிய வேலைகள் வந்து நடந்துச்சு.
ம். ம்.
ஒன்பது வருஷம் அந்த பில்டிங் ரெண்டு இரட்டை கோபுரத்தை கட்டுறதுக்கு.
ம்.
ஆனா அது சரிஞ்சு விழுந்தது ஒன்பதே செகண்ட்ல அப்படியே விழுந்துருச்சு.
ம்.
ஐம்பத்தஞ்சாயிரம் டன் அந்த ரெக்கிள்ஸ் இது இருக்கும்ல, தூசு துப்பட்டைகள், அது ஃபுல்லா அந்த நொய்டா பகுதி முழுக்கும் எங்கும் பரவி கிடந்தது.
ம்.
ஆனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செம்மையா பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு தீயணைப்பு வண்டியில ஆரம்பிச்சு போலீஸே வந்து ஒரு ஐநூறு போலீஸ்களை வந்து குவிச்சிருந்தாங்க.
ம்.
நிறைய பேரிடர் மீட்பு படை எல்லாம் தயார் நிலையில இருந்தாங்க. நாயை கூட வந்து தெருநாய்களை கூட முறைப்படி அப்புற அப்புறப்படுத்திட்டாங்க.
அது யார் பண்ணாங்க? கடைசியில் என்ஜிஓ வந்துச்சு, திருநா விட்டுட்டாங்க, மனிதர்கள் எல்லாம் காப்பாத்திட்டாங்க. திருநா யாரை காப்பாத்தோன்னு என்ஜிஓ கடைசி நேரத்துல இறங்கி நாய்கள்லாம் வந்து மீட்டு இருக்காங்க.
வந்து
கடைசியில ம்
ஆனா என்னன்னா, கிட்டத்தட்ட பக்கத்து ஊர்லலாம் வந்து இந்த ஊர் பக்கம்லாம் வந்து இந்த சோத்து பொட்டெல்லாம் கட்டிட்டுலாம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கட்டுச்சோறு கட்டிட்டு வந்து அப்படி நல்லா சரிஞ்சு விழுகு, நம்ம வந்து அப்படி வீடியோ எடுக்கலாம் செல்ஃபி எடுக்கலாம்னு பார்த்தா பொசுக்குன்னு விழுந்துருச்சு.
ம் அந்த சரி அந்த அரசாங்கம் புல்டோசர் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, பதினாலுல இருந்து நாற்பது மாடி கட்டுறதுன்னா உட்காந்து குத்த வச்சு வேடிக்கை பார்த்தாங்களாங்கிறது தெரியல.
மாடி கட்டுற வரைக்கும். ம் ம்
ஆனா அந்த டிஎம்கே பீப்புள் அந்த கட்டுமான நிறுவனம் வந்து ஐடியா கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே பீப்புள்கிட்ட சரியா கைட் பண்ணியிருப்பாங்க எப்படி கட்டலாம் அப்படிங்கிறது.
ம் கரெக்டாக சொல்லியிருப்பாங்களா? ஓகே ஓகே. ஓ, நீ ஜி ஸ்கொயர் வரைக்கும் வரியா?
நான் அதை பத்தி எதுவும் சொல்லவே இல்லைப்பா, கம்பெனி எதுக்கு பொறுப்பாகாதுப்பா.
சரி, ஓகே, சரி. ம் ம்
சரிண்ணா, இந்த தமிழ்நாடு சைடு வருவோம்.
ம்
இங்கே வந்து எடப்பாடியும் ஓபிஎஸ் உடைய சண்டை நாளுக்கு நாள் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு.
ம்
தினகரனை வந்து ஓபிஎஸ் அண்ணன்லாம் சொல்லியிருக்காராம். தினகரனே ரொம்ப பெருமையாலாம் சொல்லியிருக்காரு, நீ அண்ணன்லாம் கூப்பிட்டுருக்காரு அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா தினகரனோட வயசு வந்து ஐம்பத்தெட்டு, ஓபிஎஸோட வயசு வந்து எழுபது.
ஆஹா. ம் ஓகே,
எல்லாம் மறந்துட்டாங்கிறது தெரியுது.
தெரியுது. ம்
அரசியல் நிறந்த நண்பர்கள் கிடையாது, எதிரியும் கிடையாது இல்லை.
ஆமா.
இப்போ ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைக்குமே இந்த கட்சியில நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படலை, கட்சி தலைவர் ஆகணும்னு ஆசைப்படலை, எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க.
ம் ஆஹா. ம் ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றா இருக்கணும்னு தானே கூப்பிட்டாரு, என்னையே கழட்டி ரெண்டு தான் வெளியே வந்தாரு.
ம் ம்
இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, எங்ககிட்ட தாங்க இப்போ கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க, ஒரு மாவட்ட செயலாளர் போயிருக்கலாம், ஒரு எம்எல்ஏ போயிருக்கலாம், மற்ற எல்லா குட்டிகளும் அந்த ஆறு குட்டி போனா பிள்ளை திமுக சைடு, மற்ற எல்லா குட்டிகளும் எங்ககிட்ட தான் இருக்கு, குட்டிகளை நாங்கள் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம் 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 அதனாலயா? ஓகே. ம் கங்காரு குட்டி மாதிரி இடுப்புலயே கட்டிக்கிட்டு திரியிறாரு இபிஎஸ்.
அதை சொல்லிட்டு வேற பயங்கரமா சிரிக்கிறாரு, எல்லா குட்டிகளும் எங்ககிட்ட தான் இருக்குன்ட்டு.
ஓகே, செல்ல குட்டிகளா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த பக்கம் கூப்பிடுறாரு.
ஓபிஎஸ் கூப்பிட்டு இருக்காரு.
ம்
பட் நீதிமன்ற உத்தரவுல தான் இருக்கு, நீதிமன்ற தீர்ப்புல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. ஓபிஎஸ் இபிஎஸ் ஓட எதிர்காலமும் அதிமுக எதிர்காலமும் இது நடுவில் பாஜக எதிர்காலமும் அதில் தான் வந்து அடங்கியிருக்கு.
ம் ம் ஓகே, பாருங்க யார் யாரு
பல பேர் எதிர்காலம் ஒரு தீர்ப்புல வந்து இப்போ உள்ளாடி ஊசலாடிட்டு இருக்கு. சசிகலா சொல்லலாம், தினகரன் சொல்லலாம், ஒரு பெரிய லிஸ்ட் தான் அது.
எல்லாருமே இருக்கிறது ஒரு கட்சி, ஆனா அதுக்கு வந்து உரிமை கொண்டாடுறது இத்தனை பேரா? ஓகே, சிறப்பு.
கேட்டா ஒன்றரை கோடி தொண்டர்கள்பாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல அதிமுக கொடுத்த ஓட்டே ஒன்றரை கோடி ஓட்டு கிடையாது.
கிடையாது.
இதை கேட்டா ஒன்றரை கோடி தொண்டர்கள் தொண்டர்களே ஓட்டு போடலைங்கிறதானே வருது.
ஆமா.
ஜெயக்குமார் ஆகட்டும் எல்லாருமே ஆகட்டும், பிரஸ் பீப்புள்கிட்ட பேசுறப்ப ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் அந்த வாக்கியத்தை கூட விட மாட்டேங்கிறாங்க.
ம் தொண்டர்கள் தொண்டர்கள் அப்படிங்கிறாங்க. அதுவும் ஜெயக்குமார்லாம் வந்து ஓவர் டைமாவே பேசுறாரு. என்னன்னா, ஓபிஎஸ் வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிவாஜி, ரஜினி இவங்களெல்லாம் விட சிறந்த நடிகர்னு சொல்லிட்டு கமலெல்லாம் விட்டுட்டாரு. ஏன்னா கமல் அரசியல்வாதி இல்ல, அவர் எதுக்கு போட்டு இது பண்ணிட்டு நாளைக்கு நம்மளே கூட சினிமாவில் நடிக்க வந்தாலும் வரலாம், அவருக்கு எதிராக வில்லனாக ஏதோ அப்பா கேரக்டர்ல கூட நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமலை விட்டுட்டு சொல்றாரு.
ம் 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 ம்
ஸோ திட்டணும்னு முடிவு பண்ணி நல்லா வரிஞ்சு கட்டிட்டு திட்டிட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
ஆனால் ஓபிஎஸ் ரொம்ப ஜாலி மூட்ல இருக்காரு.
ம்
ஏன்னா தமக்கு சாதகமாக தீர்ப்பு வருங்கிறத நம்பிக்கிட்டு இருக்காரு மனுஷன்.
ஓகே, பார்ப்போம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மத்திய அரசுடைய தவறான பொருளாதார கொள்கையினால இன்னைக்கு வந்து விலை விலைவாசிலாம் கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு. நிறைய இடங்கள்ல மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் நூற்றம்பது இடங்கள்ல மத்திய அரசுக்கு சொந்தமான அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் வந்து திரட்டப்படும் சொல்றாங்க.
ஆ, சிட்டிக்கு உயிர் வந்துருச்சு.
ஆமா, முத்தரசன் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு அப்படி வந்திருக்காரு. அது நூத்தம்பது இடங்கள்ல நிக்கிற அளவுக்கு அவ்வளவு கூட்டம் எப்படி திரட்ட போறாரு அப்படிங்கிறது தெரியல.
அது பரவாயில்ல, முதல்ல இப்போ வந்து உயிர் தெழுந்து வந்திருக்காங்களா கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கே ஒரு பாராட்டுதாக நீங்க தெரிவிக்கணும்.
பரவாயில்ல. ஆமா, கே எஸ் அழகிரிக்கு போட்டியா இன்னைக்கு தேதியில முத்தரசன் தான் இருந்தாரு
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு இப்பதான் வராங்க, திருப்பி ஃபார்ம் பண்ணி வராங்க.
அப்படிங்க. ஓகே, இந்த சப் ஜீரோ சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த கட்சி இருக்கு அப்படிங்கிறத இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்ல தான் தெரியுது.
ம்
குலாம் நபி ஆசாத்லாம் வந்து காங்கிரஸை பத்தி சொல்லிட்டாரு, இதுக்கு மேல அந்த கட்சி வந்து ஒன்னும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி இந்த அந்த ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்கல்ல, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விடுங்க அப்படிங்கிற மாதிரி, அதனாலதான் நான் வந்து அந்த கட்சியை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு ம் ம் பாருங்க.
ம் ம் புது கட்சி புது கட்சி வேற ஆரம்பிக்க போறாராம், அதுல எல்லாம் வாங்க வந்து சேருங்கன்னு இருக்காங்க.
ம்
இதுல என்னன்னா, அவரு கிளம்புற அன்னைக்கு, நாடாளுமன்றத்துல இருந்து கிளம்புற அன்னைக்கு மோடி மோடி வந்து கண்ணீர்லாம் வந்து வடிச்சாரு மனுஷன்.
ம் சார். ஆமா, ம்
அதுக்கான பலனை வந்து இன்னைக்கு
அறுவடை பண்ணிட்டாரு.
அறுவடை வந்து காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே, காங்கிரஸ் தான் பண்ணுது.
ம்
சரி, அப்புறம் இன்னொரு விஷயம்னா, அந்த நிறைய இடங்கள்ல விபத்துகள் வந்து அதிக அளவில் நடக்குது.
ம்
தமிழகத்துல வந்து மகாராஷ்டிராவுக்கு அடுத்த இடத்துல இன்னைக்கு இந்தியா முழுவதும் விபத்து நடக்கக்கூடிய மாநிலம் சொல்லிட்டு தமிழகம் இருக்கு. போற போக்க பார்த்தா அது முதலிடத்தை நோக்கி போயிரும் போல.
ம்
அந்த மாதிரியான சம்பவங்கள், ஒரு ஆறு மாத குழந்தையெல்லாம் வந்து விபத்துல பலியான சம்பவம் நேற்று நடந்தது.
ம்
அதே போல மதுரையில ஆரப்பாளையத்துல அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளியில படித்துக் கொண்டிருந்த பிரபாகரன்கிற மாணவர் இன்று வந்து அவர் தன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு ஒன்பதாம் வகுப்பு மாணவர், படியில் பயணம் நொடியில் மரணம் சொல்லுவாங்க, பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு அவர் படிக்கட்டுல பயணம் செஞ்சு போனாரு. ஒரு ஸ்பீட் பிரேக்ல வந்து அவருடைய இதை பேலன்ஸ் பண்ண முடியாம விழுந்து அவருடைய தலையில சக்கரம் ஏறி சம்பவ இடத்திலே பலியானார். வந்து குடும்பத்தோடைய ரொம்ப ஒரு செல்லமான ஒரு குழந்தையா, நல்லா படிக்கக்கூடிய ஒரு சிறுவனா வந்து அவர் இருந்திருக்காரு. இப்ப அந்த குடும்பம் அந்த பிரபாகரனை இழந்து தவிக்கிறத பார்த்தா உண்மையில அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த பெற்றோர்களுடைய அந்த குரல், மரண ஓலம், அது வந்து இங்க மார்ச்சுரி முன்னாடி கேட்டதை நினைச்சாலே நமக்கு வந்து உழுக்குது.
இல்லைண்ணா, இது ஒரு சம்பவம் கிடையாது. இப்பதான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விருதுநகரில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பள்ளி மாணவி வந்து பஸ்ல வந்து ஃபுட்போர்டில் ஏறிட்டு போயிட்டு இருக்கப்ப தவறி வந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க.
ம் விழுந்து விழுந்துட்டாங்க. ம்
அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், நடத்துனரும் ஓட்டுநரும் தான் பொறுப்பாக்க முடியும்.
ம்
ஏன்னா அவங்க தான் வந்து பள்ளி மாணவி வந்து படிக்கல நிற்கிறாங்கன்னா அவங்கள மறுபடியும் உள்ளே வந்துட்டு தானே பஸ்ஸை வந்து ஓட்டவே அனுமதிக்க அனு ஓட்டியிருக்கணும் அவங்க.
ஆமா ஆமா ம்
இப்போ அதே மாதிரி தான் இன்னொரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு மதுரையில.
இப் ம் இது மாதிரி நிறைய தொடர்கதையா நடந்துட்டு இருக்கு. நிச்சயமாக இதை வந்து என்ன சொல்றது, போர்க்கால அடிப்படையில தடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. போக்குவரத்து துறை இதை வந்து நிச்சயமா பண்ணணும், காவல்துறையும் கண்காணிக்கணும்.
சாவர்கர் அந்தமான் சிறையில் இருந்தபோது புல்புல் பறவை மீதேறி தினசரி இந்தியா வந்து போவார்.
இது கர்நாடகா அந்த எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருந்தது. அதை பார்த்துட்டு இதெல்லாம் நம்புற மாதிரியா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே தான்.
தேசிய கொடியை அவமதித்த அமித்ஷா மகன் ஜெய்சா.
உதவியாளர் தேசிய கொடியை கொண்டு வந்து கொடுத்த போது அதை வாங்க மறுத்து வேண்டாம் என தள்ளிவிட்ட ஜெய்சா. ம்
இப்போ வந்து இதெல்லாம் மீமாவே போட்டு பயங்கர ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
O P S என்னை பழைய பாசத்துடன் அண்ணன் என்று அழைத்துள்ளார். பழைய பகை கசப்பு உணர்வுகளை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடலாம். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன்.
அண்ணே மாணிக்கனே வானே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிப்பிடிப்பான்ல விஜய் சேதுபதி அந்த சம்
அதுதான் இல்லை, மன்னிக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனா வெக்க ரோசமான எதுவுமே இல்லைங்கிறது தெரியுது அதிமுகவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக.
இந்த ஆமா. ம்
தமிழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாபெரும் திறன் மேம்பாட்டு திட்டம் தொடக்கம்.
அன்புமணி ராமதாஸ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
நான் முதல்வன் அவர் தானே சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லாமே பாவம் ஏமாற்றமா போயிட்டு இருக்கு.
ஓகே, யாருக்கு விருது கொடுக்க போறோம்?
இன்னைக்கு யாருக்கு விருது அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து எனக்கு பதவி ஆசையெல்லாம் இல்லை, நான் முதல்வர் நாற்காலிக்கெல்லாம் ஆசைப்படலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்கு வந்து பர்னிச்சர் எல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அந்த கட்சியில யாருக்குமே ஆசை இல்லை, ஒன்றை கோடி தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தலைமை அப்படிலாம் சொல்றாங்க.
எடப்பாடியே தான் சொல்றாரு எனக்கு ஆசை இல்லைன்ட்டு.
என்னங்கய்யா,
அப்புறம் ஏன் அடிச்சுக்கிறீங்க இவ்வளவு தூரம்?
ஐயோ ஐயோ இந்த இந்த இதே போயிட்டு இருக்குல்ல.
வெட்டுக்குதான் போய்கிட்டு இருக்கேன் கட்சிக்குள்ளார.
ஆமா, நான் பதவி ஆசை கிடையாதவங்க, நான் வந்து சுத்தமா நான் வந்து மக்கள் மத்தியில நான் வந்து ஒரு மக்களுக்கான தலைவனா தான் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்
அதாம்லே வர்க்கீஸு அப்படின்னு சொல்லிட்டு மீசை இருக்கிறாருல. ஸோ அதுக்காக அவருக்கு ஓபிஎஸ்க்கு அதாம்லே வர்க்கீஸு அப்படிங்கிற அவார்டே சொல்லிடலாம்.
ம்
தேவாவே சொல்லிட்ட மொமெண்ட் மாதிரி ஓபிஎஸ்ஸே சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அதாம்லே வர்க்கீஸ் அவார்ட்.
ஓகே, சிறப்பு. ஆனால் நம்ம பாட்காஸ்ட்டில் நம்ம சுகந்துக்கிட்டு இருக்கு நிறையா வியூவர்ஸ் வந்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
ம்
தொடர்ந்து கேளுங்க, உங்களுடைய ஆதரவு வந்து தாங்க.
ம் நன்றி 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 நன்றி.
Thank you very much.
ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும். ஐந்து லட்சம் சீட்டு முதல் ஐந்து கோடி சீட்டு வரை.